Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நம்மளோட இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா B E O எக்ஸாம்க்கான டெஸ்ட் சீரீஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ Batch ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிவிஷன் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Batch டூ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மந்த் ஃபுல்லாக வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட்டு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, ஜனவரியிலேருந்து ஒரு டெஸ்ட், இருபது டெஸ்ட். நெக்ஸ்ட் மந்த்துக்கான Plan வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இது. Batch த்ரீ ஓகேங்களா. ஸோ டெஸ்ட் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓகேங்களா. ஸோ இதுக்கு முன்னாடி ஆரம்பித்த Batch எல்லாம் ஒன் வீக் ஷெடியூல் இருக்கும். ஸோ Batch த்ரீக்கு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டேஸ்க்கு ஒருக்கோ டெஸ்ட் ஆனது வரும், சரிங்களா. ஸோ இந்த Batch வந்து நாலாம் தேதி ஆரம்பிக்குது ஓகேங்களா. ஸோ இதுதான் உங்கள் ஷெடியூலு. இந்த ஷெடியூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ Batch ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்லேயே அவங்களுக்கான வாட்ஸ்அப் குரூப் இருக்கும் ஓகேங்களா. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு அப்டேட் பண்ணக்கூடிய இந்த ரிவிஷன் கொஸ்டின் பேப்பர் ஆப்பில் அல்லது வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி எக்ஸாம் எழுதுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ Batch ஒன்றுக்கு தனியாக வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், Batch டூக்கு வந்து தனியாக வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், Batch த்ரீக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு தனியாக வாட்ஸ்அப் குரூப் இருக்கும் ஓகேங்களா. ஸோ இப்போ தான் வாட்ஸ்அப் குரூப் வந்து Batch ஒன் Batch டூக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக ப்ரைவேட்டாக வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனல் இருக்கும் ஓகேங்களா. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து batch one batch two batch three வந்து காமனாக வரும் சரிங்களா. ஸோ Batch ஒன்றுக்கு வந்து எப்படி ரிவிஷன் போட்டிருக்கோம் அப்படின்னா ஸோ நம்ம டுவெண்ட்டி டே டுவெண்ட்டி எயிட் டெஸ்ட்டு முடிச்சிட்டோம் ஓகேங்களா. ஸோ ஏழாம் தேதி ஓகே ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் ஒன் அதாவது தமிழ் வந்து முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா test total number of question வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஸோ ரெடி ஆகிக்காங்க ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு பன்னெண்டு நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு என்ன டெஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி ஓகேங்களா. ஸோ பார்ட் பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய சைக்காலஜி டென் யூனிட்டுங்க ஓகேங்களா. ஒரு யூனிட்டுக்கு வந்து பதினஞ்சு கொஸ்டின், டோட்டலாக இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி சரிங்களா. அதுக்கு அடுத்த ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிகே அண்டு கரண்ட் அஃபேர்ஸ் ஓகேங்களா. ஸோ ஜென்ரல் நாலேஜும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்றாந்தேதி. ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் ஓகேங்களா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியிலேருந்து லாஸ்ட்டாக டெஸ்ட்க்கு அப்டேட் பண்ண கரண்ட் அஃபேர்ஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் சரியாக பார்த்துக்காங்க சரிங்களா. அதுக்கப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி ரிவிஷன் டெஸ்ட்டு ஹிஸ்ட்ரி மட்டுங்க ஓகேங்களா. ஸோ யூனிட் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி டாப்பிக்கை மட்டும் நீங்கள் பார்த்தா போதுமானது ஓகேங்களா. ஸோ அந்த ஹிஸ்ட்ரி மட்டும் கொஞ்சம் நல்லா தெளிவாக படிச்சு வந்துடுங்க, யூனிட் ஃபைவ்ல கூடிய ஹிஸ்ட்ரி மட்டும் சரிங்களா. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாந்தேதி ஓகேங்களா. ஸோ நாலாந்தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிட்டி பாலிட்டி மட்டும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ்ல கூடிய அந்த பாலிட்டி டாபிக் மட்டும் ஃபுல்லாக தெளிவாக படித்தா போதுமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜனவரி மாதம் வரக்கூடிய ரிவிஷன். ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆன வேட்டி அதுக்கடுத்து என்ன பண்ண சொல்லி நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? Batch டூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் நம்பர் சிக்ஸ்டீன். ஓகேங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எழுதிருப்பீங்க முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டில் அப்டேட் பண்ண கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மார்க்கு. ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி மார்க்கு, தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி மார்க்கு, நெக்ஸ்ட்டு வந்து சை சைக்காலஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி மார்க்கு, ஜிகே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மார்க். ஓகேங்களா? ஒன் ஃபிஃப்டி மார்க் எழுதியிருப்பீங்க. ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி மார்க் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மார்க் டெஸ்ட் பேட்டர்ன் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மார்க் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கொஸ்டின் நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? அதேமாரி Batch த்ரீ இப்போ ஆரம்பிக்கக்கூடிய இந்த Batch த்ரீக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து எப்படி ஆப் வந்து யூஸ் பண்ணணும், கொஸ்டின் எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி ஆன்சர் கீ செக் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு டெமோ மெசேஜ் வந்து அனுப்பியிருப்போம். அந்த மெசேஜை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நாலாம் தேதியிலும் Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அட்மிஷன் போடுறவங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த டேட்டுக்கு முன்னாடியே அட்மிஷன் போட்டு ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறது கற்றுக்காங்க. ஓகேங்களா? ஸோ BEO Exam பொறுத்த வரைக்கும் Plan, ஓகேங்களா, கரெக்டான Plan இருக்கணும். அந்த பிளானை கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ணி கரெக்டாக ப்ராசஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ Plan மட்டும் போட்டால் பத்தாது, அந்த ப்ராசஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். ரெகுலராக நீங்கள் டெஸ்ட்டை போட்டு கரெக்ஷன் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுடைய வெற்றியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராலையும் தடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்பீங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுடைய ப்ராக்ரஸ் ஆனது தெரியும். ஸோ All the best, நல்லா படிங்க. Batch ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Batch டூ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கக்கூடிய ஃபிஃப்டீன் டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா வேகமாக, பொறுமையாக, நிதானமாக படித்து இந்த ஷெடியூலை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? ஒரு நாலு டெஸ்ட் நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கான்ஃபிடன்ட் லெவல் வந்து அதிகம் வந்துடும். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் படிங்க. ஓகேங்களா? So all the best, thank you. ஏதோ டவுட் அப்படின்னா தாராளமாக இந்த number double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ Batch வந்து நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அட்மிஷன் போகிறது இந்த டேட்டுக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.